ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தான். 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியுமான்றதுக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் தாங்க. நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைன் எவ்வளோ சூப்பராக ஒரு பர்குலா டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இங்கேருந்து கிறிஸ்டி ஸ்கூல் 1 கிலோமீட்டர், இங்கேருந்து மாதா ஸ்கூல் வந்து 1 kilometre, bus stop 500 metres. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு அழகான டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் பற்றி சொல்லலை. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 72 lakhs வருங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸு தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு வந்து 70 lakhsல ஃபைனலாக பண்ணி தருவாங்க. அதுலேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் இன்னும் கூட கொஞ்சம் பண்ணி தருவாங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை பண்ணி இப்போ வந்து பாருங்கள். பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் தாண்டி வந்தீங்கன்னா மெயின் டோரு உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்தா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் வந்து பக்காவாக வந்து குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஒரு டிசைனர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் பண்ணி ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான காம்பாக்டான பட்ஜெட்டில் 3 பெட்ரூம்ங்க. இந்த ஏரியாவில் 3 பெட்ரூம் இந்த பட்ஜெட்டில் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் இருக்குது. கிச்சன் வந்து அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு ஒரு 12ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்தீங்கன்னா ஹாலில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. நல்ல ஒரு WPC door போட்டு ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க வித் வென்டிலேஷனோட. இது ஒரு கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூமு. நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் கலர் ஷேடில் ஜன்னல் வச்சு ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூமையும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஏறின உடனே இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. நல்ல ஒரு WPC door போட்டிருக்காங்க. ஒரு 5க்கு ஒரு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இந்தியன் கிளாஸர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடியில் வந்தீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஷர் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸு ஒரு 11க்கு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். வாஷிங் மிஷின் பொசிஷன் இங்கேயும் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இது டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸு ஒரு 11க்கு 14 சைஸில் மேலே ஒரு ஃப்ளோரல் டிசைனோட அட்டாச் டாய்லெட் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு ஒரு 10ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 9ன்ற சைஸில் பால்கனி ஏரியா நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். 50 lakhsலேருந்து கூட நமக்கெல்லாம் வீடு இருக்குங்க. ஸோ வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உடனே அதையும் வந்து பாருங்கள். Thank you. இதே போன்ற அழகான வீடியோவில் எடுத்து சந்திக்கிறேன்.